வணக்கம் அன்புள்ளங்களே, இன்று நாம் பார்க்க போகிறது கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல். கிறிஸ்துமஸ் ஒரு நாள் அல்ல, ஒரு நினைவூட்டல். கிறிஸ்துமஸ் வந்துடுச்சு, லைட்ஸ், டெக்கரேஷன்ஸ், கிஃப்ட்ஸ், கேக்ஸ். ஆனா இதெல்லாம் தாண்டி கிறிஸ்துமஸ் உண்மையா என்ன சொல்ல வருது? இது ஒரு மத விழா மட்டும் இல்லை, இது மனிதனுக்கு மனிதன் இன்னும் கொஞ்சம் மனிதனாக இருக்கணும்னு சொல்ற ஒரு அமைதியான நினைவூட்டல். வணக்கம் அன்புள்ளங்களே, சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். ஒரு பெரிய அரண்மனையில் இல்லை, ஒரு அதிகாரத்தின் மையத்தில் இல்லை, ஒரு தங்க கட்டிலில் இல்லை, ஒரு சாதாரண தொழுவத்தில் எந்த அடையாளமும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு செல்வமும் இல்லை, அதிகாரமும் இல்லை, ஆயுதமும் இல்லை. ஆனா அந்த குழந்தையிடம் இருந்தது உலகத்தையே மாற்றும் ஒரே சக்தி, அன்பு. கிறிஸ்துமஸ் நமக்கு சொல்ற முதல் பாடம் அன்பு. அது நிபந்தனை இல்லாதது. உங்களை புரியாதவரையும், உங்களை காயப்படுத்தியவரையும், உங்களை மறந்தவரையும் மன்னிக்க சொல்கிறது கிறிஸ்துமஸ். ஏனென்றால் மன்னிப்பு மற்றவருக்கான பரிசு அல்ல, அது நம்ம மனதுக்கான விடுதலை. இன்று நாம் எல்லாம் பிஸியாக இருக்கிறோம். வேலை, பணம், போட்டி, ஈகோ, கம்பேரிசன். ஆனா ஒருத்தருக்காவது நின்று பேச நேரம் இருக்கா? ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நிமிடம் கவனம், அதுதான் இன்றைய காலத்தில் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் பரிசு. இந்த கிறிஸ்துமஸ் நீங்கள் பெரிய கிஃப்ட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒருத்தருக்கு நம்பிக்கை கொடுங்க, ஒருத்தருக்கு தைரியம் கொடுங்க, ஒருத்தருக்கு நீ தனியா இல்ல அப்படின்னு அவங்கள உணர வைங்க. அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் ஒரு நாள் அல்ல, அது ஒவ்வொரு நாளும் அன்பாக வாழ கற்றுக் கொடுக்கிற ஒரு வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.